புதியதாக தொடங்கியுள்ளார்கள் கேப்டன் நியூஸ் தொலைக்காட்சி. கேப்டன் அலுவலகத்திலே கேப்டன் நியூஸை தொடங்கப்பட்டது. இந்த சேனல் முழு நேர பயணிகளை பயணிப்பதற்கும் மக்களின் சேவைக்காகவும் இந்த சேனல் தொடங்கப்பட்டது. கேப்டன் ஆரம்பித்த அந்த சேனல்கள் சில காரணங்களால் திறக்க முடியாத சூழ்நிலையானது. பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் நேற்றைய தினத்தில் ஸ்டூடியோவை திறந்து வைத்தார். கேப்டன் விஜயகாந்த் அவர் மகன் விஜயபிரபாகரன், பிரேமலதா விஜயகாந்த் மற்றும் கட்சி அலுவலர்கள், பணியாளர்கள் எல்லோரும் கலந்து கொண்டனர். இந்த அலுவலகத்தில் முழு நேர செய்தி தொடர்பும் மற்ற சேனல்களைப் போல அல்ல, கேப்டன் விஜயகாந்த் அவர்களை பற்றியும் மற்ற செய்திகளையும் தொடர்பு கொள்வதற்கு இந்த சேனல் டிஜிட்டல் முறையில் இன்று தொடங்கப்பட்டது. கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் ஆசிரியருடன் இந்த சேனல் தொடங்கப்பட்டுள்ளது. கோயம்பேட்டில் உள்ள கேப்டன் நினைவிடத்தில் தான் இந்த சேனலை திறக்கப்பட்டுள்ளது. நமது கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் ஆசிரியரும் பிரேமலதா விஜயகாந்த் அன்னையார் அவர்களும் இந்த சேனலை தொடங்கி வைத்துள்ளார். இந்த சேனல் எல்லோருக்கும் மிக பிரமாதமான ஒரு சேனலாக அமையும். கேப்டன் நியூஸ் ஒளிபரப்பும் இன்று முதல் மக்களின் சேவைக்காக இனி தொடர்பு கொண்டே இருக்கும். சில காரணங்களால் ஒரு ஐந்தாறு மாதங்களாக முடக்கப்பட்டது. இதற்கு பிறகு இந்த சேனலை நாம் தொடங்கியுள்ளார்கள். இந்த சேனல் மிக பிரமாதமாக வரும். கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் ஆசிரியருடன் பணி சிறப்பதற்காக இந்த தொலைக்காட்சி தொடர்களை தொடங்கப்பட்டுள்ளது. இனி ஒவ்வொரு செய்திகளும் கேப்டன் புகழ்களையும் பற்றியும் கேப்டன் அவர்களை பற்றியும் இந்த சேனலில் ஒளிபரப்பாக்கும். மற்ற எல்லா செய்திகளும் இனி தினந்தோறும் ஒளிபரப்பதற்காக இந்த சேனல்கள் தொடங்கப்பட்டுள்ளது. கேப்டன் அவர் ஆசீர்வாதம் இன்று முதல் சேனல் தொடங்கப்பட்டுள்ளது. மிக பிரமாதமான ஒரு விஷயம் என்றால் கேப்டன் நினைவிடத்திலே அந்த சேனலை தொடங்கப்பட்டுள்ளது. பணியாளர்கள் எல்லோருக்குமே பணி வேலை கொடுக்கப்பட்டுள்ளது. அவரவர் வேலைகளை அவர்கள் செய்தார். செய்தியாளர்கள் எல்லோருக்குமே, கேமராமேன் எல்லோருக்குமே கேப்டனை போலவே பணி சிறக்க இவ்வாழ்க்கை மும்முரமாக அமைவதற்கு கேப்டன் சேனல் தொடங்கப்படுது. உங்கள் வாழ்க்கையில் ஒளிபரப்பாக்கும் எல்லா நியூஸ்களையும் வெளிக்கொண்டு வருவதற்கு நமது கேப்டன் நியூஸ் தொடங்கப்பட்டுள்ளது. கேப்டன் புகழ் வாழ்க, தமிழன் என்று சொல்லடா.